ஜெயகாந்தன் என்பது ஒரு சகாப்தம், அதுக்கு மேல அவர் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா புதுமை பித்தனுக்கு பிறகு ஒரு வறண்டு கிடந்த அந்த சிறுகதை தளம் மறுபடியும் ஜெயகாந்தன் என்கின்ற அந்த மழையின் வரவால் தான் துளிர்த்து எழுந்தது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெயகாந்தனுடைய படைப்புகள் முத்திரை கதை எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருப்பேன் நான். முத்திரை கதை வருமா, முத்திரை கதை, ஆஹ் இந்த இந்த வாரம் ஆனந்த தான் முத்திரை கதை ஜெயகாந்தன், உடனே ஓடி போய் வாங்கிட்டு வந்து அதை படிச்சாதான் நிம்மதி. அந்த அளவுக்கு அந்த முத்திரை கதைகள் அற்புதமாக இருக்கும். எனக்கு உண்மையிலேயே அவருடைய நாவல்களை பற்றி பேசுகிறார்கள், சிறுகதைகளை பற்றி பேசுகிறார்கள், குறுநாவல்களை பற்றி நிறைய பேசணும். ஒவ்வொன்றும் அப்படி உன்னை போல் ஒருவன் குறுநாவல் தான், கருணையினால் அல்லன்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு குறுநாவல். அதை பற்றியெல்லாம் தனியாகவே ஒரு தலைப்பு எடுத்து பேசணும். நாம அவருடைய குறுநாவல்களை மட்டும் ஒரு பத்து குறுநாவல்கள் பத்து பேர் எடுத்துக்கிட்டு பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரளயம்னு ஒரு எப்படி இப்போ இந்த சுனாமி வந்ததுனால எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, நாம் எப்படி மீண்டோம், அதை ஒரு குறுநாவலாக்கியிருப்பார். அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அப்பேற்பட்டவர். அவருக்கு ஒரு கெட்ட பேர் ஒண்ணு உண்டு. என்னன்னாக்க, பிற எழுத்தாளர்களை மதிக்காதவர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. நானே கூட அதை பார்த்திருக்கிறேன். ஏன்னாக்கா நான் பார்க்காமல் சொல்லவில்லை. அவரும் இளவேனிலும் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திற்கு நான் பார்வையாளன். இளவேனிலுக்கு அவருக்கு மேடையிலேயே மோதல் வந்துடுச்சு. மேடையிலேயே மோதல் வந்துடுச்சு. நீ சொல்றது சரியில்லை, நீ சொல்றது சரியில்லை, மேடையிலேயே மோதல், அடிச்சுக்கலையே தவிர வார்த்தைகளால அவ்வளவு கடுமையான மோதல். அவருடைய வயசுக்கு வந்து இளவேனில இவன்னு சொல்லலாம், இவன் என்ன பேசலாம், இவன் இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு அவரு. இதை பாருங்க, நான் சொல்றதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, பதில் தெரியலன்னா விட்டுடுங்க, ஏன் இப்படி சொல்றாரு கேட்காதீங்கன்னு இவரு இப்படி ஒரு பெரிய மோதல். அப்படி பொதுவாகவே பிறரை மதிக்காதவர், பிற எழுத்தாளர்களை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துகிறவர்னு ஒரு பேர் உண்டு. அந்த ஒரு கருத்தை இந்த நூல் மொத்தமாக உடைத்து விட்டது. ஏன்னா அவர் ஒவ்வொரு எழுத்தாளரையும் எந்த அளவிற்கு ரசித்திருக்கிறார், எந்த அளவிற்கு ஆழ்ந்து பார்த்திருக்கிறார் என்பது இந்த நூலின் மூலம் தெரிகிறது. ஜெயகாந்தனின் சிந்தையைக் கவர்ந்த சிறுகதைகள் என்ற இந்த நூல் ஜெயகாந்தன் பிற எழுத்தாளர்களை மதிக்காதவர் என்று சொல்லப்பட்ட விமர்சனத்தை அடித்து நொறுக்குகிறது. தன் முன்னோடிகளை, சமகாலத்தவர்களை அவர் எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஜெயகாந்தனின் இலக்கிய பரப்பு என்ற மகா சமுத்திரத்தில் மூழ்கி இந்த அரிய முத்தை கொண்டு வந்த எழில் முத்துவை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
இந்த தொகுப்பில் ஜெயகாந்தன் எடுத்துக்கொள்ளும் கதைகளில் முதன்மையானது புதுமைப்பித்தன் கதைகள் தான். அடுத்தடுத்து கல்கி, வி எஸ் ராமையா, சங்கு சுப்பிரமணியம், விந்தன், நா சிதம்பர சுப்பிரமணியன், ஆவேரா, கிருஷ்ணசுவாமி, திருலோக சீதாராம், வாரா, அகிலன், பேனா Appuswamy, V R M Chettiar, ஆ Srinivasaraghavan, Nadodi, பே தூரன் என்று பதினைந்து பேர் தமது சிறுகதைகளோடு வந்து நம் சிந்தையில் இடம்பெறுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஜெயகாந்தனின் சிந்தையில் இடம்பெற்றவர்கள். இவர்கள் ஒவ்வொருவரை பற்றியும் அவர்களது தனித்துவத்தை விளக்கும் வகையில் குறிப்புகள் தருகிறார் ஜெயகாந்தன். ஒவ்வொரு சிறுகதையையும் எந்த அளவிற்கு கூர்ந்து பார்த்திருக்கிறார் என்பது தெரிகிறது. புதுமை பித்தனிடமிருந்துதான் புதிய தமிழ் இலக்கியம் வீருடன் திறந்த மேனியோடு நாவிக்கொடியை இழுத்து தோள் மீது போட்டுக்கொண்டு சமூகத்தின் மீது கசையடி கொடுக்கும் போரினை தொடங்குகிறது என்கிறார். எந்த வார்த்தை! அதாவது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. மறுபடியும் புதுமை பித்தனிடமிருந்துதான் புதிய தமிழ் இலக்கியம் வீருடன் திறந்த மேனியோடு நாவிக்கொடியை இழுத்து தோள் மீது போட்டுக்கொண்டு சமூகத்தின் மீது கசையடி கொடுக்கும் போரினை தொடங்குகிறது. ஏன்னா அப்பத்திலிருந்து தான் சமூக பிரச்சனைகளை சாடலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுது. சமூக பிரச்சனைகளை வந்து நேரடியாக மோதுவது என்பது அப்போதுதான் தொடங்குகிறது. புதுமைப்பித்தன் தான் தொடங்குறார். முதல்ல படிக்கும்போது என்ன இது இப்படி இருக்கு அப்படிங்கிறது, என்ன இது, நாம நாம கூட இதை அனுபவிச்சிருக்கிறோமே, நமக்கு இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு நாம நினைக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்கள் அவர் சொல்றார். இதை உறுதிப்படுத்த பொன்னகரம் ஒன்று போதும். அம்மாளுன்னு ஒரு பெண்மணி, மில் கூலி, மில்லுல கூலி வேலை பார்க்கிற ஒரு பெண்மணி. புருஷன் முருகேசன் ஜட்கா வண்டி ஓட்டுறவர். அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு. அவனுக்கு தன்னுடைய குழந்தை எப்படி முக்கியமோ அதே போல அந்த ஜட்கா வண்டியை இழுக்கிற குதிரையும் முக்கியம். அதுவும் ஒரு குழந்தை தான். அப்ப அவ்வளவு அன்போடு அவன் பார்த்துக்கிறான். ஒரு நாள் சும்மா இல்லாம தேவையில்லாத ஒரு போட்டி. குதிரை வேகமா ஓடுதா, இவன் வேகமா ஓடுறானா சொல்லிட்டு இது தேவையா அவனுக்கு? இவர் போட்டி போடுறாரு. அதுவும் ஓடுது, இவனும் ஓடுறான். ஓடும்போது அதனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல, கீழே விழுந்துடுறாரு, அடிபட்டுடுது.
இப்ப குதிரை அனுதாபப்பட்டு என்ன பண்ண முடியும்? அதை கொண்டு போய் போட்டாச்சு. ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, என்ன பண்ணுங்க. இப்போ டாக்டர் என்ன சொல்றாரு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு, அம்மா பால் கஞ்சி வச்சு கொடு, அப்பதான் அவர் நல்லா ஆகும். பால் கஞ்சி வைக்கணும். பால் கஞ்சி வைக்கிறது ஒரு மில் தொழிலாளியா இருக்கக்கூடியவ இவ. அவளுக்கு அந்த வாரம் பூரா வேலை செஞ்சு கடைசி நாள்ல தான் அது கிடைக்கும். புருஷனாலே இப்போ ஒன்றும் கிடையாது. இத்தனை பேர், அஞ்சு அஞ்சு பேர் அந்த குடும்பத்தில் எது சாப்பிடணும், என்ன பண்றதுன்னு சொல்லி எல்லாத்த விட முக்கியம் புருஷனுக்கு பால் கஞ்சி வச்சாகணும். அப்பதான் அவன் உயிர் பிழைப்பான், அவன் வாழ முடியும். என்ன பண்றதுன்னு அப்படியே தவிச்சுக்கிட்டு வரும்போது ஓரமா ஒருத்தன் நின்று அவளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவளும் பார்க்கறான். அவன் ரொம்ப நாளா இவன் மேல நோட்டம் வச்சுட்டு இருக்காங்கிறது அவளுக்கு தெரியும். போனால் பால் கஞ்சி வைப்பதற்கு தேவையான பணத்தோடு வந்தாள். அவ்வளவுதான். அது அதுக்கப்புறம் நீங்க அதை விளக்கமெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. வந்தாள், அவ்வளவுதான். கடைசி வரிதான் இதுல ரொம்ப முக்கியம். என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே, இதுதான் ஐயா பொன்னகரம். இதுதான் கதை. அப்படி கொண்டாந்து முடிக்கிறார். அப்ப ஏன்னா அந்த வாழ்க்கை இன்றும் தொடர்கிறது, இன்னும் தொடர்கிறது. அந்த மாதிரி செய்திகள்ல நான் பல தடவை இருந்திருக்கிறேன். என்ன என்னுடைய இளமை வாழ்க்கையில எந்த வீட்டுல இருந்து கஞ்சி கிடைக்கும்னு காத்துட்டு இருந்த காலமெல்லாம் உண்டு. அதனால அந்த வாழ்க்கையை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அது ரொம்ப குளுமையான ஒரு வாழ்க்கை. அப்படி கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறார். அற்புதமான ஒரு நாள். அடுத்தது கல்கியை பற்றி சொல்றார். கல்கியை பற்றி ஜெயகாந்தன் சொல்றாருன்னும் போது கல்கியை பற்றி இவர் எப்படி நல்லபடியா சொல்லுவாரு, கல்கியை பற்றி இவர் நல்லபடியா சொல்ல வாய்ப்பே இல்லையே அப்படின்னு தான் தோணும். நேர் எதிர்முகம், இது வடதுருவம் இது தென்துருவம், எப்படி நல்லபடியா சொல்லுவாரு அப்படின்னு நாம நினைச்சா, அவர் காலத்தில் உருவான சரித்திர நாவல்களுக்கு இணையாக இன்றளவும் எவரும் படைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த அந்த அவர் இன்றைய சமுதாயத்தை சாடக்கூடிய ஒன்றை தந்திருக்கிறார் என்பது ஆச்சரியம் அல்லவா அப்படின்னு சொல்றார். இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலே ஒண்ணும் புரியல. எதை சாடுகிறார்? அவர் ஒரு பிராமின், எல்லாருக்கும் தெரியும். அமரர் கல்கி பிராமின், பெரும்பாலும் பிராமண குடும்பத்துல ஒரு பெண் கணவனை இழந்துட்டா மொட்டை அடிச்சு அவ தலையில முக்காட போட்டு ஒரு மூலையில உட்கார வச்சிருவாங்க. இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கும். ஆனா நம்ம குடும்பங்கள்ல ஓரளவுக்கு அந்த அளவுக்கு குடும்பம் பண்றது இல்லை. பிராமண குடும்பத்துல அது கட்டாயம். அது அதோட தீர்ந்து போச்சு. அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வீணா போச்சு.
கேதாரின்னு ஒருத்தன், அவங்க அம்மா ரொம்ப அன்போட வளர்த்து விட்டுறாங்க. புருஷங்காரன் எப்பவோ விட்டுட்டு ஓடி போயிட்டான், ஊரை விட்டு போயிட்டான். இந்த அம்மா தனியாகவே வளர்த்து ஆளாக்கி பையனை பெரிய ஆளாக்கி ஒரு பெரிய வெளிநாடு சென்று படித்து விட்டு வரக்கூடிய அளவுக்கு உருவாக்கிட்டான். வந்துட்டான். வெளிநாட்டிலிருந்து இவன் வந்து வீட்டுக்குள்ள அம்மா அம்மான்னு தேடிக்கிட்டு போறான். கூடவே வர்ற நண்பன் சொல்றான், எங்கடா அம்மாவை தேடிட்டு போறான், இதை உட்காந்துருக்காங்க பாடுறான் அம்மாங்கிறான். திரும்பி பார்த்தாக்கா அம்மா வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தலையில மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மான்னு அலறி விடலாம், மென்டல் ஆயிடும். ஏன்னா அம்மா கிட்ட அவ்வளவு பாசம் வச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அம்மா அம்மான்னு இருந்தான். அவன் கேட்கறான், என்னடா இது சம்பிரதாயம், என்னடா இது இந்த உலகம், பதினெட்டு வருஷமா பிரிஞ்சு இருந்த புருஷன் எந்த ஊர்லயோ எங்கேயோ சத்தான், அதுக்கு இங்க இருக்கிற ஒருத்தி வந்து தாலியை அறுத்துட்டு மொட்டை பாப்பாத்தியா எல்லாத்தையும் போட்டுட்டு திரியணுமா, என்னடா இது அநியாயம் அப்படின்னு அப்படியே துடிச்சு போயிடுறான் அவன். அவனால ஒண்ணும் பண்ண முடியல. இதுக்கு நடுவில் அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அவனுடைய மனைவியும் பிராமண குடும்பமாக தானே இருக்க முடியும், அது அந்த பொண்ணா இருந்தது. இதுக்கு நடுவில் இவன் இப்படி ஆயிட்டான உடனே ரொம்ப இதுவாக இருக்குது. கடைசியில் இவன் செத்தே போயிடுறான். இந்த அதிர்ச்சியிலே அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிற அதிர்ச்சியிலே செத்து போயிடுவான். இவனுடைய நண்பன்கிட்ட அப்பா சிநேகிதனுடைய போட்டோ கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த பொண்ணோட அப்பா கேட்கிறார். கொண்டு போய் கொடுக்குறான். கொடுத்தா கொடுத்தாச்சு, அதை முடிச்சுட்டு அவளை வர்றான். வரும்போது பார்த்தா இவனுடைய மனைவி, இந்த கேதாரனுடைய மனைவி அங்கே இந்த அம்மா எப்படி உட்கார்ந்துருந்தாங்களோ அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. என்ன சொல்றாரு, கேதாரியின் தாயார் கோலம் கண்டு ஏற்படும் அதிர்ச்சி. பதினெட்டு வருஷம் திரும்பி பரா பாராமல் இருந்த புருஷன் செத்ததற்காக இப்படி இருக்க வேண்டுமா என்று கேட்டான். இப்போ அவளை கிளி என்று சொன்னேன் அல்லவா, இவன் ஏற்கனவே சொல்லியிருப்பான், பொண்டாட்டி என்னடா கிளி மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பான். அவளை கிளி என்று சொன்னேன் அல்லவா, அந்த கிளிக்கு இப்போது மொட்டை அடித்து முக்காடும் போட்டிருக்கிறார்கள். இதுதான் கதை பூசி.
கிளி கிளி என்று சொன்னேனே, அந்த கிளிக்கு முக்காடு போட்டு மொட்டை எடுத்து முக்காடு போட்டு விட்டார்கள்.
அந்த அதோட முடிஞ்சு போச்சு.
அது கதை.
ஆக கல்கியா இப்படி ஒன்று எழுதியிருக்காருன்னு வியக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அந்த படைப்பு. ஆனா எனக்கு தெரியும், அவங்களையே நிறைய பேர் மிக கடுமையாக இருக்கிறவங்க இருக்கு.
ஆமாம்,
நான் பார்த்தவங்கெல்லாம் ஆர் எஸ் மனோகர். மனோகர் வந்து அவ்வளவு கடுமையாக சாடுவார் ஐயங்கார்களை.
நாடக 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 கம்பெனியில் இருந்தார்.
ஐயங்கார்களை வந்து கடுமையாக தாக்குவார். ஏன்னா அவர் ஐயங்கார், நரசிம்மன் தான் அவர் பேர். மனோகரங்கிறது சினிமாவுக்காக வச்சுக்கிட்ட பேர். அப்போ அது அந்த மாதிரி இந்த கதையை கல்கி அவ்வளவு அழகாக அதை கொடுத்துருக்காரு. விந்தன் எழுதிய கண்ணம்மா.
அதே கணவனை மதிப்பது ரொம்ப ரொம்ப ஜோவியலான ஒரு கதை. அதாவது ஏதோ சொல்லிட்டாவ பெண் பார்க்க வர்ற போது அதுக்காக வேண்டி அந்த பொண்ணு வேண்டாம், இது சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பையனுக்கு பிடிச்சி போச்சு பொண்ணை, விடுறதுக்கு மனசு இல்லை. வேற ஒரு வீட்டு பொண்ணு மாதிரி காட்டுச்சு, கொண்டாந்து கல்யாணமும் பண்ணியாச்சு. இப்போ அவன் கேட்கறான், ஏங்க நீங்க என்ன பாட்டுக்கு என்னமோ பண்ணிட்டீங்க, இப்ப நானும் தெரிஞ்சு போயிட்டாங்க என்ன பண்றது சாபது, நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படிங்கிறான். அவ்வளோ ஒரு ஜோவியலான ஒரு கதை. திருலோக சீதாராமின் மனமகிழ்ச்சி மனித நேயத்தை இனிமையாக சொல்கிறது. ஊனமுற்ற ஒரு பெண்ணை அவள் தந்தையின் பாரத்தை தீர்ப்பதற்காக மணந்து கொண்ட ஒருவன் தனது பண்பால் அவர் மனதில் நிலை பெற்ற பெண். அதாவது இத்தனை பெண்கள் இருக்காங்க, நான் எப்படி கரை சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தந்தையும் அஞ்சு குழந்தை பெற்றா அரசனும் ஆண்டின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு. ஒன்னா ஒரு குடும்பத்துல பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கதை தீர்ந்து போச்சு. அதுலயும் அவன் வரதட்சணை கொடுக்கணும்னாக்கா தீர்ந்து போ, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி உள்ள ஒரு குடும்பத்துல ஒருத்தன் வந்து ஒரு பரிதாபப்பட்டு அதுலயும் மூத்தவன் ஊனம் வேற, சொல்லவே வேண்டாம். அவன் துணிஞ்சு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது அவங்க அப்பாவே நம்ப மாட்டேங்கிறாரு. ஏப்பா காமெடி பண்றியான்னு கேட்கிறாரு.
எப்படி நம்பி வர்றாரு?
எப்படி நம்புவார் அவரு? இல்லைங்க, உண்மையிலேயே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு அந்த பெண் வந்து அவனுக்கு எந்த அளவிற்கு துணையாக இருந்தாள், அவனுடைய வாழ்வை அவள் எப்படி உயர்த்தினாள் என்பதை அழகாக சொல்லி அவன் மனதில் அவள் எப்படி இடம் பிடித்தாள் என்பதை சொல்றதுதான் அந்த கதை. இப்படி ஒரு கதை. மடிந்த தன் மகள் பெயரால் ஒரு மாமரத்தை காக்கும் தாயை பற்றிய அகிலனின் காசுமரம். ஒருவர் பொய் சொன்னால் ஒரு நட்சத்திரம் விழும் என்று நம்பும் சிறுமியை பற்றி சொல்லும் பி எஸ் ராமையாவின் நட்சத்திர குழந்தைகள். ஆ சீனிவாச ராகவனின் பிரிவு சிறுகதையின் பாதிப்பு பின்னர் சில திரைப்படங்களிலும் எதிரொலித்தது. கல்யாணமான பிறகு காதலனை மறக்காமல் இருக்கிறது, காதலன் கூட ஓடி போயிடலாமான்னு நினைக்கிறது. இது நாம நிறைய பார்த்துருக்கிறோம். ஒரு படமே வந்துச்சு, அந்த படத்தினுடைய பேர் எனக்கு ஞாபகம் வரல, உங்களுக்கு சொன்னா ஞாபகம் வரும். கமலஹாசனை காதலிச்ச ஒரு ஒரு பெண் வந்து ரஜினியை கல்யாணம் பண்ணிக்குவா. அப்போ போகலான்னு ரஜினி இல்லை, விஜயகுமார் நினைக்கிறேன். அவ போகணும்னு நினைக்கிற போது அப்புறம் அவன் கடைசி நேரத்தில் அவன் சில புத்திமதிகள் சொல்லுவான். அதை கேட்டு அவ திருந்துவா. வெளியில கமலஹாசனை காட்டுவாங்க, அவன் வந்து விஷபாட்டை கொண்டு வந்திருந்தான். அவ வந்து தன் கூட வர துணிஞ்சிட்டாருனாக்க விஷம் குடிச்சு செத்து போயிடுன்னு சொல்லி.
கே பாலச்சந்தர் படம் அது.
ஆ பாத்தியா?
கே பாலச்சந்தர் படம் அது.
அந்த அது அதெல்லாம் இதனுடைய பாதிப்பு. ஆ சீனிவாசராகவன் எழுதிய பிரிவு பட கதை அதுதான்.
நாவல்கள் தழுவியது.
அந்த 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 சிறுகதையினுடைய பாதிப்பு அங்க ஒரு படமா வந்தது. இப்படி பல இதுகள் வந்திருக்குது.
வெவ்வேறு திருமணங்கள் ஓட நினைக்கும் பிறகு எப்படி மாறுகிறாள் என்று தீர்மானிக்கிறார்கள். ஓவியர் மணி, பேதூரன், இப்படி ஒவ்வொருத்தரும் கதை இருக்காங்க. நாம் இப்படி ஒவ்வொரு கதையிலும் யதார்த்தத்தை கொண்டு வருவதன் மூலம் ஜெயகாந்தன் தன் காலத்தில் வாழ்ந்தவர்களை எந்த அளவுக்கு மதித்திருக்கிறார், எந்த அளவுக்கு ஊன்றி கவனித்திருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆகவே முதலில் சொன்னதை மீண்டும் சொல்கிறேன், மீண்டும் சொல்கின்றேன். ஜெயகாந்தனின் இலக்கிய பரப்பு எனும் மகாசமுத்திரத்தில் மூழ்கி இந்த அரிய முத்தை கொண்டு வந்த எழில்முத்துவை நாம் பாராட்டுவோம்.